நான் வந்து ஒரு டாப் டென் சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன் அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன் நாலு பேர் விளையாடுற கேம்ல ரெண்டு பேரோ மூணு பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ ரெண்டு பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாளில் பதினாறாயிரம் விளையாட்டு விளையாடுவாங்க ட்ரீம் லெவன் வந்து நம்ம ஐபிஎலுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சாங்க அதுல வந்து கேம் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி விளையாடுறது மாதிரி ஒரு ஆப் அது நாலு ரெண்டு பேர்லேருந்து குறைஞ்சது ரெண்டு பேர் விளையாடுறது அதிகம் ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம் பேர் வரைக்கும் விளாடுறாங்க அதில் இருபது கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இப்போ நாலு பேர் விளையாடுற கேமில் ரெண்டு ரெண்டு பேரோ மூணு பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ ரெண்டு பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க கம்பெனி ஆட்கள் அவங்களே டூப்ளிகேட் அம்மி பேர் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்கேன் ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாளில் பதினாறாயிரம் விளையாட்டு விளையாடிருக்காரு அது மாதிரி நான் ஒரு இரநூறு லிஸ்ட் எடுத்திருக்கேன் அந்த இரநூறு லிஸ்ட் இதுல இருக்கு இது வந்து சுமால் லீக்ல மட்டும் இப்போ இருபது கோடி அந்த இருநூறு பேர் இருபது கோடி கேம் விளையாண்டிருக்காங்க நான் வந்து ஒரு டாப் டென் சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன் அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன் ஆயிரம் கோடி அது கிராண்ட் லீக்கை பாத்தீங்கன்னா அது எங்கேயோ போகும் இப்ப எனக்கே ஆறு லட்சம் ரூபா லாஸ் ஆயிருக்கு ஆறு லட்ச ரூபா லாஸ் ஆகி ஒருத்தருக்கு இப்போ இருபது கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இதுக்கு வந்து இருபது கோடி சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு ஒரு ஓனர் ஹர்ஷி ஜின் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு அது ஃபோட்டோ வைரலாச்சு அந்த இருபது கோடி பேரில் ஒரு கோடி பேருக்கு ஒரு லட்ச ரூபா லாஸ்னாலும் ஒரு லட்சம் கோடி ஆயிருக்கும் இது வந்து அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஜெயித்தா டிடிஎஸ் பிடிக்கணும் தேர்ட்டி பர்சன்ட் அது கவர்மெண்ட் பிடிச்சி வச்சுக்குவாங்க அது ஒரு வருஷம் கழிச்சு தான் கொடுப்பாங்க இப்போ இவங்க இந்த முப்பத்தி மூணாயிரம் கோடி சொல்கிறேன்ல அது கவர்மெண்ட்டு அவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கான்னு செக் பண்ணணும் இதில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கோடி பேர் அறுவது ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம் விளையாடுறாங்களே அதில் பத்து அஞ்சு பர்சண்ட்டோ அதுவும் வின்னிங் அமௌண்ட் எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு கேம் இப்போ இருக்குது அதில் பிரீத்தம் யாதவ் ஃபேண்டசி லாஜிக் அது மாதிரி ஃப்ரீடம் ரேஞ்சர் இவங்க ஃபைட் கிளப் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரெகுலராக விளையாடுவாங்க அவங்க ஒவ்வொருத்தனும் இப்போ இவர் இந்த இன்டைலர் ட்ரஸ்ட்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் கேம் விளையாண்டுருக்கார் எல்லாமே இதுல லிஸ்ட் வச்சிருக்கு அது ஒரு நாலு வருஷம் நாலு வருஷம் இருக்கும் அதாவது எல்லாமே லிஸ்ட் இதுல இருக்கு ஜாயின் பண்ணது ஒரு நாளைக்கு எவ்வளவு விளையாண்டுருக்கா எல்லாமே இருக்கு இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு முயற்சி எடுக்கணும் அதனால கம்ப்ளைண்ட் தடை பண்ணணும் அதுதான் அது வந்து ஒழுங்குபடுத்தணுமா இல்ல அவங்க தப்பு பண்ணிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து மக்களோட பணத்தை ரெக்கவரி பண்ணணும்

அப்படிங்கிறத மேனுப்புலேட் பண்ணுறாங்க அந்த ஆப்பே மேனுப்புலேட் பண்ணிட்டு அதான் நீங்கள் வந்து இந்த தடவை பதினோரு அதாவது பதினோரு பேருக்கு ஒவ்வொரு கோடி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க ஆனால் அந்த பதினோரு கோடியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே மேக்சிமம் போயிடும் அவங்க அவங்களே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற போது பப்ளிக்கோட மணி போகுது அவங்க எவ்வளோ பேர் நேற்று கூட ஒரு ரம்மியில் ஏன்னா இந்த கேமில் வந்து அதிகம் விளையாடுறது வந்து நார்த் இண்டியன்ஸ் நார்த் இண்டியன்ஸ் தான் அதிகம் விளையாடுறாங்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான் அதனால் அவங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காண்டி நான் வந்து தெரிஞ்சதுனால நான் சொல்றேன் சென்ட்ரல் அதுக்கு வந்து புகார் கொடுத்துருந்தேன் அது சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கேன் இப்ப இது வந்து நம்ம தமிழ்நாடு டிஜிபிக்கு நான் விருதுநகர் விருதுநகரோட எங்க போலீஸ் ஸ்டேஷன் எங்க எஸ்பிக்கு கொடுத்துருக்கேன் நான் வந்து ஒரு டாப் டென் சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன் அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது